ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரத சதமி எங்கள் ஊர் பெருமா கோயிலில் நாங்கள் விழுப்புரம் வைகுண்ட ஏகா வைகுண்டவாச பெருமாள் எங்கள் ஊரில் இருக்கிறாரு. எங்கள் ஊரில் அவர் தான் பெரிய கோவில். அந்த கோயிலில் ரத சதமி தை மாதத்தில் வர்றதை நடத்துவாங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் சூரிய பெற உற்சவம் வந்தது. நாங்கள் போயிட்டு காலையிலே ஏஞ்சோம். அஞ்சு மணிக்கெலாம் ஏஞ்சி குளிச்சுட்டு எருக்கம் இலைய தலையில் வச்சு மஞ்சள் வச்சு தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு சாமியை கோ பார்க்கறதுக்கு குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டோம். போயிட்டு ஃபஸ்ட்டு சூரிய பிறையை பார்த்துட்டு அப்புறம் சுற்றி வந்தது. சாமி வந்து மூலையாக நின்றுட்டு சூரியன் எழு எழும்புவார் எழும்புவாருன்னு பார்த்தா சூரிய பகவான் எழும்பவே இல்லை. செம மழை, மழையில் எங்கே எழும்புவார்? அப்படியே இது பண்ணிவிட்டு ஏழ்ரைக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அனுமான் வாகனம் வந்து ஒம்பது மணிக்கு அனுமான் வாகனத்துக்கு அப்புறம் ஒம்பது மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் அவரை பார்க்கறதுக்கு அந்த உற்சவ இதை பார்த்து சுற்றி வந்தது சாமி. அது சுற்றி வந்து அது ஒரு ஒரு மணி நேரம் சுற்றி வரும். சுற்றி வந்து முடித்த உடனே அடுத்தது வந்து ஆரத்தி காட்டினோடனே அடுத்தது சேஷாத்ரி வாகனம் வந்தது.
அனுமன் வாகனம் வந்து முடிஞ்சு.
அது வந்து அது உற்சவம்லாம் முடிஞ்சுது. அன்னைய ஃபுல்லாக அங்கேயே ரத சதமிக்கு உக்காஞ்சிக்குவோங்க. மழை நாள் இல்லைன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்து வந்து போயிடுவோம். கோயிலுக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். வந்து வந்து வண்டியில் போயிடுவோம். மழையாக இருக்கவே நாங்கள் கோயில்லையே உக்காந்துட்டோம். பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுக்கின்னு சாப்பாட்டுக்கெல்லாம் குறையே இருக்காதுங்க. ஒவ்வொரு சாமி படைக்கக்குள்ளேயும் ஒவ்வொருத்தவங்க பிரசாதம் இது பண்ணுவாங்க. அப்படியே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு எல்லோரும் அங்கேயே உக்காஞ்சாச்சு. எங்கள் காம்ப்ளெக்ஸில் எல்லாமே போனோம். எல்லாருமே அங்கேயே உக்காஞ்சிட்டோம். மழைக்கு எல்லாமே இது பண்ணிட்டு சா அப்படியே இதுங்களுக்கெல்லாம் நார்மலான கூட்டம் தான் இருக்கும். கருட சேவை கருட வாகனத்துக்கும் கற்பக விருட்சத்துக்கும் தான் கூட்டம் அதிகமாக வந்துடும். அடுத்தது கருட வாகனம் வந்தது. அது வந்து பன்னெண்டரைக்கெல்லாம் கருட வாகனம் வந்தது. பன்னெண்டரைக்கு கருட வாகனம் வந்து அது சுற்றி வர மணி ஒன்றரை ஆயிடுச்சு. ஒன்றரைக்கெல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கி சாம்பார் சாதம் தயிர் சாதம் போட்டாங்க. வாங்கி சாப்பிட்டு அங்கேயே கோயில்லையவே உக்காஞ்சாச்சு. அதோட நாலு மணிக்கு தான் எல்லோரும் வீட்டுக்கு போகிறவங்க போயிட்டு எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் படுத்துந்துட்டுலாம் வந்தாங்க. நாங்கள் கோயிலே இருந்தோம். கோயிலே எல்லா வேலையும் முடிஞ்சு சாப்பிட்டு அப்புறமா இந்திர வாகனம் பார்த்தோம். இந்திர வாகனம் நாலு மணிக்கெல்லாம் சாமி கரெக்டாக வெளியில் வந்துடுது. அந்த டைமிங்களுக்கு கரெக்டாக சாமி உற்சவம் வெளியே வந்துடும். அப்புறம் க இந்திர வாகனத்தை பார்த்துட்டு சுற்றி முடிச்சுட்டு கற்பக விருட்சம் வந்தது. கற்பக விருட்சம் வந்த உடனேவே நான் ஃபஸ்ட்டில் சாமி பார்த்துட்டேன். ஏன்னா நான் ஓ எங்கள் தங்கச்சி வீட்டில் காது குத்தி நேற்று, அதனால் போகணுன்றதுனால நான் ஃபஸ்ட்லேயே கற்பக விருட்சத்தை அஞ்சரை மணிக்கெல்லாம் வெளியில் வந்தார்.
வழியில் வந்ததும் சாமியை கும்பிட்டு நான் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். சந்திர வாகனம் சந்திரப்பிறையை நான் பார்க்கல. ஏழு மணிக்கு சந்திரப்பிறை, அதனால் சந்திரப்பிறையை பார்க்க முடியாதுன்றதுனால எங்கள் காம்ப்ளெக்ஸில் இருக்கிற பொண்ணு கையில் மட்டும் நீங்கள்லாம் பார்த்துட்டு நீங்கள் கிளம்பும்மா, நான் கிளம்புறேன்னிட்டு நல்லா சாமி தரிசனம் பார்த்தோம். வருஷத்தில் ஒரு நாள் போய் நாங்கள் கோயிலில் அங்கே உட்காந்துடுவோம். எந்த வேலை எங்கே இருந்தாலும். இந்த கோயில் இதுலேயும் நாங்கள் வந்து எங்கள் பிஸ்னஸை, மாவு பிஸ்னஸுக்கு நான் காலையிலே மாவு அரைச்சி வச்சுட்டே போயிட்டேன். அப்புறம் சந்திரபிரனையை பார்த்துட்டு அந்த பொண்ணு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அணைச்சி விட்டுது. அப்புறம் அவங்களாம் சாமி பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நான் ஃபங்க்ஷன் போயிட்டேன். போயிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வந்தோம். உங்கள் ஊரில் இது மாதிரி ரத சதமிலாம் நடக்குமான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் நடக்கும் விசேஷமாக. எனக்கு ஒரே ஒரு ஆசை, திருப்பதி போய் பார்க்கணுன்னு. இதெல்லாம் அடுத்த வருஷம் எப்படி திருப்பதி போயிடலான்னு இருக்கிறேன், பார்ப்போம். நீங்களும் முடிஞ்சால் இதை மாதிரிலாம் பாருங்கள். கோயிலுங்களுக்கெல்லாம் அதிகமாக போங்க. கோயிலுங்களுக்கு போனால் மன நிம்மதி அதிகமாக கிடைக்கும். அப்புறம் எல்லோரும் எங்கள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருந்தோம். சுற்றி பார்த்துட்டு அப்புறம் பசங்கள்லாம் வேறு ஞாயிற்றுக்கிழமைங்களா லீவில் இருந்தாங்களா, விளாடிக்கிட்டு ஜாலியாக பார்த்துக்கிட்டு எல்லோரும் இருந்தாங்க. நான் அதை முடித்து இது பண்ணியாச்சு. அடுத்த வருஷம் திருப்பதி போனோன்னா சொல்கிறேங்க. உங்களுக்கு எங்கே உங்கள் ஊர் கோயிலெலாம் இதை மாதிரிலாம் செய்வாங்களா சொல்லுங்கள். எங்கள் ஊர் கோயிலெலாம் செய்வாங்க. எல்லாம் செம்ம கூட்டம் வந்துடுவாங்கங்க பெருமாள் கோயில்னாலே. என்ன ஒன்று, பெருமாள் கோயில்லாங்க காசு பணம் இருந்தால் தாங்க பெருமாள் கோயிலெலாம் இது பண்ணுறாங்க. ஆனால் இதே சிவன் கோயிலில் பாருங்கள், யார் போனாலும் ஒரு விபூதியும் பூவும் கொடுத்துருவாங்க. ஆனால் பெருமாள் கோயிலில் தட்டில் காசு போட்டால் தான் ஐயர் வந்து பூ தருவாருங்க, துளசி தருவாருங்க. எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இப்படி தாங்க. வாங்க.